ஹலோ காய்ஸ், இன்றைக்கு நீங்கள் பார்க்குறது இந்த விளைஞ்ச வயலை தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இது வந்து ஏடி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு என்ற நெல்லினத்தை தான் இந்த வயல் வந்து சேர்ந்துருக்குது. சிறந்த விளைச்சலை பெறலாம்னு நினைக்கிறேன். ரெண்டு ஏக்கர் வயல் விதைச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தஞ்சி மூடை நெல் வந்து விளையக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏண்டா வயல் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நோய் தாக்கம் வந்து இந்த முறை சரியான குறைவு. வேறு கதிர்களை பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக இருக்குன்னு சொல்லி. அப்போ இந்த மாதிரி இதை பார்க்கக்குள்ளே நமக்கு தெரியும் நல்ல ஒரு அறுவடையை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி. பார்ப்போம் எந்த அளவுக்கு நாங்கள் விளைச்சலை பெறோம்னு சொல்லி. இங்கே பாருங்கள், கதிர் வந்து அந்த வேளாண்மைன்ற ஓலை வந்து தெரியுதில்லை, கதிராக தான் இருக்குது. அப்போ நல்ல விளைச்சலை தான் இது தருமென்று எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரி வயலில் வந்து இந்த மாதிரி கதிர்கள் போட்டிருந்தேன்னு சொன்னால் கட்டாயம் வந்து ஒரு சிறந்த அறுவடையாக தான் இருக்கும். ஏடி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு என்ற நெல்லினம் வந்து சிறந்த அறுவடையை வந்து எங்களுக்கு தரும். ஒரு நாற்பது தொடக்கம் நாற்பத்தஞ்சு மூடை வந்து நெல்லை வந்து ஒரு ஏக்கரில் அறுவடை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இது அப்படி தான் அந்த விளைஞ்ச வயல் வந்து இருக்கும். தங்கம் மாதிரி மினுமினுக்கும் இந்த வயல் பார்க்கக்குள்ளே நமக்கு தெரியும். இது வந்து அறுவடை தயாரிவிட்டது. இன்னும் ஒன்று ரெண்டு நாளில் வந்து எங்களுக்கு அந்த வேளாண்மை வெட்டுற மிஷின் கிடைச்ச உடனே நாங்கள் வயலை வந்து வெட்டக்கூடிய மாதிரி இருக்கும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. அதை உங்களோட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ஒரு ஹாப்பினஸ். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.